குழந்தைகள் கடத்தப்படுவது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரவும் செய்திகளை நம்பி தவறு செய்யாத நபர்களை மக்கள் தாக்கக்கூடாது என நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் குழந்தைகள் கடத்தப்படுவதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஒரு சில பகுதிகளில் குழந்தை கடத்துபவர்கள் என நினைத்து பொதுமக்களை பிடித்து தாக்கும் சம்பவங்களும் நடந்து வருகின்றன. இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் ஏதும் நடைபெறவில்லை எனவும் உண்மைத்தன்மையை அறிந்து சமூக வலைதளங்களில் செய்திகளை பதிவிட வேண்டும், தவறான செய்திகளை பரவினால் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், சமூக வலைதளங்களில் பதிவிடும் செய்திகள் சரியானதா அல்லது தவறானதா என்பதை உணர்ந்து பொதுமக்கள் பகிர வேண்டும். இவற்றில் சந்தேகம் ஏதாவது இருப்பின் உடனடியாக காவல்துறைக்கு தொடர்பு கொள்ள ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு அழைக்கலாம் எனவும், இந்த எண் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பாட்டில் இருக்கும் எனவும், சமூக வலைதளங்களில் பதிவிடக்கூடிய செய்திகள் சரியானதா அல்லது தவறானதா என்பதை உறுதி செய்யாமல் பரப்பப்படுவதால் குற்ற செயலில் ஈடுபடாத நபர்கள் மீது தாக்குதல்கள் மாநிலத்தில் அதிகரித்து வருகிறது. சமூக வலைதளங்களில் பரப்பக்கூடிய தவறான செய்திகளால் குற்றம் செய்யாத நபர்கள் மீது பொதுமக்களை தாக்கப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் இதுபோன்ற செயல்களில் மக்கள் ஈடுபடக்கூடாது. சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் செய்திகளில் சந்தேகம் இருப்பின் காவல்துறையினருக்கு உடனடியாக தகவல் அளிக்க வேண்டும். காவல்துறை அந்த செய்தியின் உண்மைத்தன்மையை அறிந்து பொதுமக்களுக்கு தெரிவிப்பதில் தயாராக உள்ளதாகவும், நீலகிரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிமாநில தொழிலாளர்கள் இங்கு பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் வந்தோரை வாழ வைக்கும் மாநிலமாக tamilnadu திகழ்ந்து வருகிறது. அதேபோல் இந்திய நாடு என்பது ஒற்றுமையுடன் ஒருவருக்கொருவர் உதவி செய்து நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக தெரிவித்துக் கொள்வதாக கூறிய அவர், சமூக வலைதளங்களில் பதிவிடப்படும் செய்திகளில் சந்தேகம் ஏதாவது இருப்பின் உடனடியாக காவல்துறைக்கு தொடர்பு கொள்ள ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு அழைக்கலாம் எனவும், இந்த எண் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பாட்டில் இருக்கும் என கூறினார். இரவு நேரங்களில் குற்ற சம்பவங்கள் ஏற்படுவதை தடுக்க ரோந்து பணியில் ஈடுபடும் காவலர்கள் அதிகரித்துள்ளதாகவும், இரவு நேரங்களில் ரோந்து பணியில் ஈடுபடும் காவலர்களுக்கு ஜீப் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் அதிகப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். அதேபோல் உதகை நகரில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த கூடுதலாக இருபது காப்பாளர்கள் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் கூறினார்.
பொதுமக்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவிடப்படக்கூடிய செய்திகள் சரியானவையா அல்லது தவறானவையா என்று உறுதி செய்யாமல் அவர்கள் மீண்டும் அதை பரப்புவதும், அதை உண்மை என நம்பிக்கொண்டு ஒரு சிலர்கள் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு சம்பந்தப்படாத குற்ற செயலில் ஈடுபடாத நபர்களின் மீது தாக்குவது மாநிலத்தில் ஒரு சில இடங்களில் சமீப காலமாக இருந்து வருகிறது.
இதை தடுக்கும் நோக்கில் முன்னெச்சரிக்கையாக நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஒரு பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு மற்றும் தவறு செய்பவர்களுக்கான எச்சரிக்கையாக இந்த ப்ரெஸ் மீட் ஏற்பாடு பண்ணப்பட்டுள்ளது.